உச்சிஷ்ட மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலப்பதேசிகரை பற்றி என் குருமார்கள் அனைவருக்கும் சரணமையப்பா. சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கும்பராசி அவங்களோட நியூ இயர் பலாபலன்கள் இதை பற்றி பார்த்துருவோம். இதில் அந்த நியூ இயர் பலாபலன் பார்க்கும்போது இப்போதான் சனி பயிற்சி நடந்திருக்கு இல்லையா? ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்கே கும்பராசி தான். இந்த ஏழரை சனியை பற்றி போட்டு நிறைய குழப்பி வச்சுருக்காங்க. அதுக்கு சொல்யூஷன் உண்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் நம்புங்க, நல்லா கவனிக்கணும். அஸ்ட்ராலஜர்லையும் கும்பராசிக்காரங்க இருக்க மாட்டாங்களா? அப்போ அவங்களுக்கு ஒரு பரிகாரம் பண்ணிக்குவாங்க இல்லையா? அது என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோ. அந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறதுல இதுக்கு ஃபர்ஸ்ட்டு நியூ இயர் பலாபலன் ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பேசுவோம். ரெண்டில் ராகு, இது வெளி மாநிலம், வெளிநாடு, வெளி அது மாதிரி வெளியூர், இந்த மாதிரி சென்று பொருள் ஈட்டக்கூடிய விஷயங்கள் உண்டு. வருமானம் இரட்டிப்பாகும். வருமானம் இப்போ எப்பன்னா வேலைக்காக ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறி போகும் பொழுது, இப்போ குடும்பம் இங்கே இருக்கும் சார், நான் குழந்தை இங்கே வச்சுட்டு நான் ஃபர்ஸ்ட்டு போயிட்டு அப்புறம் கூப்பிட்டு விட்டோமா அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலை காலகட்டம். அப்போ குடும்பம் இங்கே இருக்கும், கொஞ்சம் நீங்கள் அங்கே போயிட்டு செட்டில் ஆகிட்டு அப்புறம் கூப்பிட்டு போகிற மாதிரி சின்ன சின்ன டிராவலிங் போயிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட்டு வருமானம் இதாகும். நாலாம் இடத்துல குரு இருக்குங்க. 3லிருந்து 4க்கு மே மாசத்துல இருக்கு. இப்போ மேக்கு முன்னாடியே நான் என்ன சொல்லுவோம்னா நிறைய நல்ல விஷயங்கள் டக்கு டக்குன்னு 11ஆம் வீட்டை பார்க்குது, 7ஆம் வீட்டை பார்க்குது. திருமணம் சம்பந்த விஷயத்த பேசிக்கணும். சார் ஜென்ம சனியில பண்ணலாமா? பண்ணலாம். சனிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. பார்க்குற பெண் அது சம்மந்தப்பட்ட நல்ல இதாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டீட்டெயிலாக விசாரிக்க வேண்டி வருமே தவிர கல்யாணம் பண்ணுறதுக்கு தடையில்லை. அதுக்கு தசாபக்தி தான் முக்கியம். கோச்சாரம் வாய்ப்பை கொடுக்குங்க, நல்லா கவனிங்க. கோச்சாரம் வாய்ப்பை தரும், சம்பவத்தை தசாபக்தி நடத்தும். இதுதான் சரிங்களா? அப்போ வாய்ப்பு சம்பவம் அப்படி பிடிச்சிக்கணும். இங்கே வாய்ப்பு கிடைக்காத மாதிரி இருக்கும், அடிச்சு பிடிச்சி வாய்ப்பு தர்ற மாதிரி இருக்கும். சரி, அப்போ மே முன்னாடியே திருமணம், குழந்தை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு ப்ராசஸ் பண்ணிக்கணும். சரி சார், குரு பெயர்ந்துட்டா என்ன சார்? குரு இடமாற்றத்துக்கு அப்புறம் என்ன சார்? அதுலேயும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் இருக்குது, அதை எடுத்துக்குவோம். அப்போ அப்படியே குடும்பத்தை விட்டு பொருளாதாரத்துக்கு வந்துடுறோம். 3ல் இருக்கிற வரைக்கும் குடும்பம், குழந்தைகள், குடும்ப ரீதியாக பார்க்கணும். அதுக்கப்புறம் பொருளாதார ரீதியாக வந்துடும். பொருளாதார ரீதியாக ஃபஸ்ட்டு 4லிருந்து 8, 10, 12 இந்த வீட்டை பார்க்குறார். மிகப்பெரிய தொழில வளர்ச்சி. 8ஆம் இடத்துல அவமானம் குறையும். 12 வெளி மாநிலம் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரி, இப்போ ஜென்ம சனி நடக்கும்போது இவ்வளோ பெரிய போட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன்னா, எக்ஸ்பேண்ட் ஐடியா மட்டும் வச்சுக்கோங்க. வேற யாராவது இன்வெஸ்ட் பண்ணால் எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. நீங்கள் கை காசு போட்டு எக்ஸ்பேண்டேஷன் பண்ணக்கூடாது. ஜென்ம சனி வந்துருச்சா அதில் என்னென்ன வேற வழியே இல்லை அப்படின்னா நம்ம சொல்ல போகிற பரிகாரத்தை பண்ணிட்டு தான் பண்ணணும். சரி, இப்போ இதில் என்னென்ன யோகம்னா இன்சூரன்ஸ் வகை யோகம், ஃபிக்ஸட் டெபாசிட், ஆர்டி இந்த மாதிரி யோகம்லாம் வரும். அதில் பொதுவாகவே இன்சூரன்ஸ் போட்டு சொல்லுவேன். கவர்மெண்ட்டோட நலத்திட்டங்களை போய் முன்னாடி நின்று கேளுங்கம்பேன். சினிமா துறை, சினிமா சம்மந்தப்பட்டது, சீரியல் சம்மந்தப்பட்டது, ஃபோட்டோ ஷூட் சம்மந்தப்பட்டது, யூடியூப் சம்மந்தப்பட்டதுக்குள்ள சரியான காலகட்டம் இந்த ஜென்ம சனி தான். நல்லா பார்க்கணும். ஜென்ம சனினா உங்களுக்கு இந்த எக்ஸ்பிளனேஷன் பரிகாரமே தான் வரப்போகுது. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், சனி சந்திரன், சனி அதாவது சந்திரன் இருக்கு, சனி அங்கே வந்திருக்கு. சனி சந்திரன் சேர்க்கை சினிமா துறை யோகம் கொடுக்கும். இதை புணர்ப்புன்னு சொல்லுவோம். நிறைய பேர்த்துக்கு இந்த இது அம்சம் இருக்கும். இது திரைப்படம் இது சம்மந்தப்பட்டலாம் இது வரும். இந்த பரிகாரம் சொல்லும் போது இன்னும் டீட்டெயிலாக புரியும். அப்போ 10ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் இருக்கு. 10ல சுக்கிரன் புதன் வந்துட்டாலும் என்ன சொல்லுவோம்னா வித்த யோகம். யாரோ ஒருத்தங்க டீச்சிங் பண்றது, ட்ரைனிங் பண்றது, ஒரு சின்ன சின்ன அதாவது பெண்கள் சம்மந்தப்பட்டது, இளைஞர்கள் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் ரொம்ப யோகமாக இருக்கும். சார் கவர்மெண்ட் ஜாப் பற்றி பார்ப்போம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது எல்லா வாய்ப்பையும் கொஞ்சம் நீங்களாக கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் இந்த விஷயமே. மெயினான பாயிண்ட்டே இங்கே என்னன்னா, சனி ஜென்மத்தில் இருக்கு, இதுக்கு என்ன பண்ணலாம்? ஸ்லோ செலவு இதெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கு. அதுக்காக அந்த 2.5 வருஷம் அப்படியே கடந்து போகணுமா? பரிகாரங்கள் ஒரு 4 பரிகாரம் சொல்கிறேன். அப்பப்போ ஏதோ ஒன்று கிடைக்கும். இது வீட்டில இருந்தே செய்யக்கூடிய பரிகாரம். அதுதான் இங்கே சிறப்பு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றேன்னா, கிரே கலர் நல்லா பார்த்துக்கோங்க. கிரே கலர் தான். கிரே கலர்ல இருக்கிற ஒரு துணி இல்லை ஒரு ரிப்பன் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அது நிறையா கூட வாங்கி வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு வருதோ, அதாவது ஒரு வேலை மூவ் ஆகலையோ, அதை கொஞ்சோண்டு வெட்டிட்டு தலையை சுற்றி துண்டு துண்டாக வெட்டி தூக்கி குப்பையில் போடுங்க. இது ரிப்பன் வெட்டி இது பண்ணுற பரிகாரம். கிரே கலர் தான் இங்கே. சார் சில்வர் கிரே கிடையாது, நான் சொல்கிறது கிரே. ரொம்ப ஷைனிங்காக இருக்கக்கூடாது. அதான் பார்த்தாலே அழுக்காக இருக்கிற துணி மாதிரி இருக்கணும். சனி இல்லையா, அழுக்கு துணி மாதிரி இருக்கணும். அதனால கருப்பு, அதாவது கிரே கலரு ஒரு பழைய துணி மாதிரி இருக்கணும் பார்க்க. ரொம்ப ஷைனிங்காக வெல்வெட் துணி அந்த மாதிரி ஜிகு ஜிகுன்னு வரக்கூடாது. அது ஒன்று தான் இது பண்ணுங்க ஃபர்ஸ்ட். இது ரெண்டாவது, உடல் ஊனமுற்றோர் அவங்களுக்கு ஏதாவது ஒரு அவங்க ஆசிரமம் அன்னதானம் நடத்தினா போய் ஒரு நாள் முடிஞ்ச ஒரு 100 ரூபாவை கூட டொனேஷனாக கொடுத்துட்டு வாங்க. இது ஒரு பரிகாரம். ஏன் அப்படின்னா சனிங்கிறது உடல் ஊனமுற்றோரையும் வயதானவரையும் குறிக்கிறது. அவங்களுக்கு இந்த பரிகாரம் தொந்தரவு கொடுக்கும் பொழுது அந்த பரிகாரமாக கொடுக்கும்போது, சந்திரன்னா உணவு, சனினா உடல் ஊனமுற்றோர். அப்போ அது பரிகாரமாக நம்ம செய்யும் போது தாக்கம் குறையும். சரி, இது ரெண்டு மட்டும்தான். அதாவது உடல் ஊனமுற்றோர். இது குழந்தைகளுக்கு கொடுக்க நிறைய பேர் குழந்தைகள் காப்பாற்றி கொடுப்பாங்க. அதுக்கு பரிகாரம் வேற, அது புரிஞ்சுக்கணும். அது வேற. சுக்கிரன் பிரச்சனையோ குரு பிரச்சனையோ வரும்போது குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு நம்ம கொடுப்போம். அதனால இது நம்ம சொன்னது உடல் ஊனமுற்றோர் இதுதான். சரி, இதுல கோயில் ரீதியாக ஒரு பரிகாரம்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. சனீஸ்வரர் கோயில் இதெல்லாம் ஜென்ரல், அது நீங்க ஒரே சொல்லும், நீங்களே எனக்கு சொல்லிக் கொடுப்பீங்க. ஆனா முக்கியமானது காளியம்மன். அது காளின்னு வரணும். என்ன காளி வரணும்? பத்திரகாளியா இருக்கலாம், வீரகாளியா இருக்கலாம், மாகாளியா இருக்கலாம், ஏதோ ஒரு வகை காளின்னு வரணும். இதுல ஒன்னே ஒண்ணு முக்கியமானது, இந்த காளிக்கு அலங்காரம் அளவாத்தான் இருக்கணும். அதே மாதிரி தான் இந்த காளி தெய்வ வழிபாடு தான் உங்களை காக்க போகுது. இது சார் நான் வேற மதத்துக்காரங்க இப்ப கேட்குறாங்க, நான் வேற மதத்துக்காரங்க என்ன சார் அந்த கோயிலுக்கு போக முடியாது?
வாரத்துக்கு ஒரு டைம், இல்லை வாரத்துக்கு ஒரு டைமு இந்த காளியம்மன் கோயில் இல்லை அவங்க அங்கே உடல் ஊனமுற்றோருக்கு ஏதோ ஒரு டைம் பண்ணுங்க. சரி, வாரத்துக்கு பண்ண முடியாது, நான் வேற ஒன்று பரிகாரம் தரேன். இதில் மாதத்துக்கு ஒரு டைம் வச்சுக்குவோம். ஏன்னா இப்போ சொல்ல போகிற பரிகாரம் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸாக இருக்கும். சினிமா படத்துக்கு நைட் டைம் போங்க, திங்கள் அல்லது சனி. ஏன்னா சந்திரனும் சனி தான் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கு. நைட் டைம் படத்துக்கு போங்க. இந்த படம் ஏன் சொல்கிறேன்னா, சனிச்சந்திரனா ஸ்க்ரீன் அர்த்தங்க. இந்த கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, சனிச்சந்திரன் சேர்க்கையில் மேலே ராகுவோ செவ்வாயோ பயணிக்கும் போது மொபைல் ஸ்கிராட்ச் கார்டு உடையும், கூட புதன் சம்மந்தப்பட்டா அப்படின்னு விதி. சனிச்சந்திரன் ஸ்க்ரீனு, திரை, கம்ப்யூட்டர்னு அர்த்தம். அப்போ நம்ம நைட்டில் போய் பார்க்கும்போது ஸ்க்ரீன் இப்போ தேட்டரே இருட்டாக இருக்கும், வெளிச்சம் அங்கே மட்டும் இருக்கும். அப்போ சனிச்சந்திரன் தொடர்பு, அதான் கான்செப்ட். தேட்டர் இருட்டு எல்லாமே லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் பார்க்குறோம். அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு டைம் உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு டைமோ ஏதோ ஒரு இது சொன்ன பரிகாரங்களில் திங்கள் அல்லது சனி, அதுதான் சூட்சமோ. அது இரவு நேரத்தில். இது பெண்களாக இருந்தால் கூட குடும்ப நபர்கள் சொல்லி கூட்டு தான் போயாகணும். இது போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு சுப விரயமாக போகும், இதுக்கு பரிகாரமாக போகும். இது உங்களுக்கு எங்கள் குடும்பத்திலே ஒரு கும்பராசி இருக்குது, நாங்களும் அந்த பரிகாரம் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அது நடக்கலைன்னா நீங்கள் கேட்குறீங்களோ இல்லையோ, கீழே வீட்டில் எங்கள் வீட்டிலே கேட்டுருவாங்க, என்னன்னு சொன்னீங்க நடக்கலைன்னு. ஜோசியக்காரருக்கு மிகப்பெரிய கேள்வி கேட்குறாலே அவங்க குடும்ப நபர் தான். நாங்களாம் ஒன்று சொல்லிட்டோம்னா அதை பல கேள்விகள் வந்துடும். அதனால் நாங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பார்ப்போம். சனிச்சந்திரனுக்கு சினிமா சம்மந்தப்பட்டது பாருங்க. காளி அம்மன் வழிபாடு, உடல் ஊனமுற்றோருக்கு உண்டானது, கிரே கலர் ரிப்பன். இதனாலேயும் மாறி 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 செஞ்சுக்கிட்டு வாங்க. நீங்கள் பயப்படாதீங்க. மிக உங்களுக்கு அந்த சனி ஏழரை சனி தாக்கமே தெரியாது. இதை செய்யாமல் இருந்தால் என்ன வரும்னா, அது நல்லா கவனிங்க. சளியும் சனியும் ஒன்று. சனி சம்மந்தப்பட்ட தொந்தரவு வந்துக்கிட்டே மாறி மாறி. இது இருமல், இதில் என்ன இருமலும் இருக்குது சார், உடம்பும் சூடாக இருக்குது சார், சளியும் இருக்குது சார், உடம்பும் சூடாக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஃபஸ்ட்டு அது பண்ணுங்க. கால் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு இண்டிகேஷன் வந்து கால் பெயினும்பாங்க, கால் சுளுக்கிருச்சும்பாங்க, முதுகு வலிக்குதும்பாங்க. இந்த தொந்தரவு இது வந்து தான் போகும். அப்போ இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கவர் ஆகுமானா 100% உண்டு. இந்த அரசு அரசாங்க இந்த மாதிரி பெரிய ஆட்கள்லாம் உங்களுக்கு வருவாங்க. இன்னும் இவங்களாம் நம்மளை பார்க்க வராங்களா, இவங்களாம் நம்மகிட்ட பேசுகிறாங்களா அப்படிங்கிற சூழ்நிலையோடு ஏற்படும். ஏன்னா 11 உங்கள் ராசிக்கு 11இல் 2 ராஜகிரகங்கள் இருக்கு. இப்போ இன்னொரு ராஜகிரகமான குருவும் பார்த்துட்டு இருக்கு. அதனால் மிகப்பெரிய கான்டாக்டே கிடைக்கும். நான் என்ன சொல்வேன், இந்த கான்டாக்ட் வச்சு டெவலப் ஆயிடணும். அதில் லாபங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட அந்த கான்டாக்ட் விட்டுறக்கூடாது. ஏன்னா இதை மூலம் இன்னும் கிடைக்கிற கான்டாக்ட்லாம் பெரிய பெரிய கான்டாக்ட், ஒர்க்லேயும் சரி, தொழிலையும் சரி, குடும்ப ரீதியாக ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி பழகிடுவாங்க. பெரிய அதிகாரியாக இருப்பாங்க, அவங்க பழக்க வழக்கங்களை பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி இருக்கும். அதனால் இந்த கான்டாக்டை மெயின்டைன் பண்ணிக்கணும். 11ல் எப்பவுமே சூரியன் செவ்வாய் வந்துட்டாலே அரசு, அரசாங்க, கவர்மெண்ட் பேங்க்கு, கவர்மெண்ட் ஸ்கீமு, பொலிட்டீஷியன் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரிலாம் நிறைய கண்கூட பார்க்க வேண்டி வரும், அறிமுகம் வரும். இதெல்லாம் குழந்தைகள் அமைப்பு நல்லாவே இருக்குது. குழந்தைகள் பிறப்புக்கு நல்லாவே இருக்குது. அது இந்த நாளுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பண்ணிக்கணும். இந்த ப்ராசஸ் ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் அது தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்த்துட்டு எப்போ இம்ப்ரூவ் பண்ணுவோம்னு. மேக்கு மேலே திருமணம் வந்துட்டால் அவங்க ஜாதகம் தசாபுக்தி அடிப்படையில் வச்சு நம்ம நல்ல நாள் பிரிக்கணும். இப்போ வர அந்த ஜாதகம் எப்போதுமே முகூர்த்த லக்னம் கண்டிப்பாக நல்லபடியாக பிடிச்சிருங்க. ஏன்னா ஜாதகம் தவறாக இருந்தாலோ ஜாதகத்தில் குறை இருந்தாலோ அது சரி செய்யறது முகூர்த்த லக்னம். நான் நிறைய பேத்துக்கு சொல்லுவேன், முகூர்த்த லக்னம் போடுங்க போடுங்கன்னு. அதுதான் நான் ஃபோர்ஸ் பண்ணுறது. இந்த சொந்தக்காரங்க வெளிநாட்டிலேருந்து வர்ற டைமு, மண்டபம் கிடைக்கிறது, சரிங்களா, கடன் கிடைக்கும், இந்த வீடு கட்டி முடிச்ச உடனே வருது, இந்த அமைப்புக்காக கல்யாணம் தள்ளி போடுவாங்க நல்ல நாள. உங்களுக்குன்னு உங்கள் ஜாதகம் உங்கள் விதி ஒரு டேட்டை சொல்லுது, அந்தபடி போயிடணும். அப்போதான் நல்லது நடக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, அப்புறம் 8. 8 சனி பகவான் இருந்தாலும் இந்த ராசிக்கு அவரே சுய அதிபர் நல்லதுதான் கொடுக்க போறார். இதுல இன்னொன்று சொன்னாங்க, சனீஸ்வரர் கோயில் போறது, இந்த காவல் தெய்வ கோயிலுக்கு போகிறது, அதெல்லாம் உங்களுக்கு விருப்பம், தவறு இல்லை. இப்போ மேக்சிமம் இதில் கவர் பண்ணிட்டேன். யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தால் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நியூமராலஜி, வாஸ்து, ஜோதிடம், பிரசன்னம், ஏதாவது அப்பாயின்மெண்ட் பார்க்கணும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் படிக்கணும் அப்படிங்கிறவங்க அவங்களாம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கிளாஸஸ் போக ஸ்டார்ட் பண்ண போது. ஓகே, மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.